தளபதி மாவீரன் சுந்தரலிங்கனாரின் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட துப்பாஸ்பட்டி இளைய நிலா நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தக்கூடிய மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயங்களை துபாஸ்பட்டியிலிருந்து டேவிஸ்புரம் சாலை வரை மாட்டு வண்டி நடைபெறுவதாக இருந்தது. அந்த போட்டிகளை எல்லாம் அயிரவன்பட்டி தொழிலதிபர் எம் சி முருகேசபாண்டியன் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். இதில் தட்டாஞ்சிட்டு வண்டி, தேன்சிட்டு வண்டி, பூஞ்சிட்டு வண்டி உட்பட ஐந்து மாட்டு வண்டி பந்தயங்களை தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்வில் தொழிலதிபர் பொன்முருகன், கீழ அரசரடி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ராயப்பன், சுதாகர், துபாஸ்பட்டி மேகலா, பழனி முருகன்.
கீழே விழுந்துருங்கப்பா, உள்ள இறங்க. உங்க நல்ல இதுக்கு தான் சொல்றேன். நல்ல முறையில பந்தயம் நடக்கு. பூஜ்ஜியம் மாட்டடி பந்தயத்தை கொடியசைத்து ஜெயிக்க வைப்பவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய எம் சி முருகேச பாண்டியன் தொழிலதிபர் ஐரம்பட்டி அவர்களும் அவருடைய புதூர் பாண்டி அவர்களும் அவர்களும் அவரோடு இணைந்த எல் கே முருகன் அவர்கள் அகில இந்திய மாவீரர் சுந்தரலிங்கம் பேரவைக்கு இந்த மாபெரும் மாட்டடி பந்தயத்தை கொடியசைத்து வைப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார். மைக்கடி ஊட்டிக்கோங்க, ஊட்டிக்கோங்க, மைக்கடி ஊட்டிக்கோங்க.